ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸு. ஃப்ரெண்ட்ஸை நான் காட்ட போகிறது இப்போ வந்து காந்தாரி மிளகு அப்படின்னு சொல்லி ஒரு மிளகு ரகத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லியாங்கன்னு தெரியாது. இந்த மிளகுக்கு வந்து என்ன அதிசயம், இதை போடியதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நம்ம வந்து பார்த்துருக்க எல்லா மிளகுமே செடியில் காய்க்கும் போதே அது இந்த மாதிரி இந்த மாதிரி தலை குத்தர இப்படி தான் நிற்கும். ஆனால் அதுக்கு உள்ள இந்த செடிக்கு உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா காயும் காய்க்கும் போதே மேல் நோக்கி மேல் நோக்கி இந்த மாதிரி தான் நிற்கும். அந்த ஒரு ஸ்பெஷலுக்கு வேண்டி தான் நான் இதை சொல்லி, இது எதனால மேல் நோக்கி நிற்கிதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இதோட பழத்தை வந்து இங்கே பாருங்கள், இந்த சின்னதாட்டு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சிட்டுக்குருவி வந்து பறிச்சுட்டு போயிடும். Okay, bye.